போன எலெக்ஷன்ல தோத்ததுக்கு யார் காரணம்? ஆட்சிக்கு வராத காரணம் நாங்கள் தான் காரணம். என்ன காரணம் கேட்குறியா? நாங்கள் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கோம் போன எலெக்ஷன்ல. எங்க தளபதி சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் tasmac கடையை முதலில் மூடுவோம்னார். நாங்கள் என்ன நினைச்சோம், மூடுவோன்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டில் இருக்கிற தாய்மாரெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அப்பன் குடிக்கிறான், அண்ணன் குடிக்கிறான், தம்பி குடிக்கிறான், மாமன் குடிக்கிறான், மச்சான் குடிக்கிறான், கடையை மூடுவேன்னு சொல்கிறாங்களேன்னு ஒட்டுமொத்தமாக இவங்களுக்கு ஓட்டு போடுவான்னு நாங்கள் கணக்கு பண்ணோம். ஆனால் குடிக்கிறவனெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணான் தெரியுமா? பிரச்சாரத்தை தொடங்கின இடமே tasmac தான். சேல்ஸ்மேனும் அங்கே இருக்க சூப்பர்வைசரும் தான் தேர்தல் பிரச்சார கருவியே. கடைக்கு இப்போ முதல்ல நான் பேசுகிறப்ப வந்தான் பாரு நம்மால், நேராக கடைக்கு போகிறப்பவே அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைஞ்சா கூட பரவாயில்ல, இவன் காசை கொடுத்த உடனே கல்லாவில் சொன்னான், இன்னைக்கு தான் கடைசி, இனிமே கிடையாதுன்னா. போன நம்மால் பார்த்தான் என்னன்னா, சாப்பாடு இல்லைன்னா கூட வாழ்ந்துடுவோம், சரக்கு இல்லாமல் எப்படி நாங்கள் வாழ முடியும், என்ன சொல்கிறேன்னா இன்னைக்கு தான் கடைசி, இனிமே கிடையாதுன்ட்டான். எலெக்ஷன் மூணு நாளைக்கு முன்னாடி கடையை மூடிட்டான். குடிக்கிறவன்லாம் காலையில் உட்காந்து மச்சான் ஏதாவது மீதி இருக்குன்னா, மிச்சம் மீதி இருந்ததை கட்டிங்க காலையில் தான் போட்டேன், எனக்கே சொச்சம் எதுவும் கிடைக்கலன்னா. உடனே இவனுங்க உட்காந்து முடிவு பண்ணி, இவனுங்க இப்போ இப்போ மூணு நாள்லேயே இந்த கதி கூட்டான்னா, இவன்லாம் ஆட்சிக்கு வந்தான்னா கடையை மூடிட்டா நம்ம என்ன பண்ணுறோன்னு குடிக்கிறவன்லாம் சேர்ந்து ஓட்டை மாற்றி போட்டு தான் நாங்கள் ஆட்சியை விட்டே போனோம். என்னது, ஆட்சியை விட்டு போனோம். இந்த எலெக்ஷனில் ரொம்ப பேர் கேட்டான், மூடுவீங்களான்னா. நாங்கள் வாயை மூடிக்கிட்டோம். ஏதாவது அபிப்பிராயம் உண்டான்னோம், வாயே திறக்கலை. நான் இப்போ ஒன்று சொல்லட்டுமா? நான் மறுபடியும் இந்த யூடியூப் எடுக்கிற நண்பர்களுக்கு சொல்கிறேன், முழுசாக போடு. இப்போ நான் ஒரு கருத்தை சொல்கிறேன், எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால், இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கருத்து அல்ல, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலினுடைய கருத்து அல்ல, இது தனிப்பட்ட நெல்லிக்குப்பம் புகழேந்தியுடைய தனிப்பட்ட கருத்து. எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தால் டாஸ்மாக்கை ராத்திரி பன்னெண்டு மணிக்கு, மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து ராத்திரி பத்து மணிக்கெல்லாம் மூட சொல்ல மாட்டேன். Twenty four hours open, எவனுக்கும் வஞ்சனை இல்லை.